அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது. முதலில் இதை படிக்கிறேன், கேளுங்கள். இதை அனுப்பியவர் சகோதரர் அசீஸ் லுத்ஃபுல்லா சாஹப் அவர்களாவார்கள். மனிதனின் தாகமும் பழசுதான். பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்களிடம் இஸ்லாத்தின் பொருளாதார திட்டம் என்கிற ஆங்கில நூல் தரப்பட்டது. நூலை புரட்டி பார்த்த நேரு சொன்னார், 14 நூற்றாண்டு பழைய சிஸ்டம் தானே இது? நூலை வழங்கியவர் சொன்னார், ஆமாம் சார், மனிதனின் தாகமும் பழசுதான். அந்த தாகத்தை தீர்க்கின்ற தண்ணீரும் பழசுதான். என்ன புத்தகம் கொடுக்கப்பட்டது? அதில் என்ன கூறப்பட்டிருந்தது? அதை பெற்றுக்கொண்ட நேருஜி அவர்கள் சொன்னது நம் முன் இருக்கிறது. அதே சமயத்தில் நான் ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். 1400 ஆண்டுகளுக்கு முன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பேச்சுகள் என்ன என்பதை நாம் அறிவோம். அதே சமயத்தில் இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? பழைய விஷயங்களை எப்போதும் பின்பற்றுங்கள் என்று சொல்லுகிறதா? இஸ்லாம் எல்லா காலங்களுக்கும் எல்லா நாடுகளுக்கும் என்ன சட்டத்திட்டங்கள் தேவைப்படுகிறதோ அந்த சட்டத்திட்டங்களை இஸ்லாம் கொடுக்கிறது என்பதை முஸ்லிமாகிய நாம் மறந்துவிடக்கூடாது என்று நான் இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எல்லா சட்டங்களும் அப்படியே இருக்க வேண்டியதென்பதில்லை. அதில் மாற்றங்கள் வந்திருக்கின்றன, வர வேண்டும். அந்த மாற்றங்கள் இஸ்லாத்தின்படி இருக்க வேண்டும், தேவையின்படி இருக்க வேண்டும். ஆகவேதான் உலகத்தில் இருக்கும் எல்லா இஸ்லாமிய நாடுகளிலும் இஸ்லாமிய சட்டங்கள் ஒரே விதமாக இல்லை. இதற்கு என்ன அர்த்தம்? அவர்கள் இஸ்லாத்தை ஃபாலோ செய்யவில்லை என்பதா? கிடையவே கிடையாது. எந்த நாட்டுக்கு எந்த சட்டங்கள் தேவையோ அந்த சட்டங்களை இஸ்லாம் கொடுக்கிறது, அந்த சட்டங்களை இஸ்லாம் கொடுக்கிறது, அந்த சட்டங்களை இஸ்லாம் கொடுக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது என்று இந்த வீடியோ மூலமாக நான் தோழர்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். யோசியுங்கள், செயல்புரியுங்கள். வீணான வாதத்தில் நாம் ஈடுபடக்கூடாது என்பதையும் நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இஸ்லாம் நமக்கு ஒளிமயமான தேவையான சட்டங்களை கொடுக்கிறது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவேதான் அல்லாமா முகமது இக்பால் போன்றவர்கள் இஜித்திதாத் தேவை, இஜித்திதாத் தேவை, இஜித்திதாத் தேவை என்று கேட்டுக்கொண்டிருந்தார்கள், குரல் கொடுத்து கொண்டிருந்தார்கள். இதை நாம் புரிந்து கொள்வது நல்லது என்பதை தெரிந்தவனாக உங்களிடமிருந்து விடை பெறுவது V.M. Khaleelur Rahman ஆகும்.